10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Hindenburg முன்வைத்திருக்கும் குற்றச்சாட்டுக்கு மொரிஷியஸ் பதிலடி கொடுத்துள்ளது. அதானி குழுமம் பங்கு மோசடிகளில் ஈடுபட்டு வந்ததாக ஹிண்டன்பர்க் கடந்த ஆண்டு ஜனவரியில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. இதையடுத்து அதானி குழுமத்தின் பங்கு மதிப்பு கடும் வீழ்ச்சியை சந்தித்தது. பின்னர் SEBI விசாரணையில் முறைகேடு இல்லை என்பது உறுதியானது. இடைப்பட்ட காலத்தில் அதானி குழும பங்குகள் மீண்டும் சீராகி உயர்ந்தன. இந்த நிலையில் SEBI தலைவர் மாதாபி பூரி புச், அவரது கணவர் தவல் புச் ஆகியோர் அதானி குழுமம் தொடர்புடைய நிறுவனங்களின் நிதி திட்டங்களில் பெரும் முதலீடு செய்திருந்தனர் என்றும், அந்த நிதிகள் மொரிஷியஸ் மற்றும் பெர்முடா நாடுகளுடன் சம்பந்தப்பட்டவை என்றும் அமெரிக்காவைச் சேர்ந்த ஹிண்டன்பர்க் கடந்த வாரம் அறிக்கை வெளியிட்டது. இந்த அறிக்கை மீண்டும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் ஹிண்டன்பர்க் முன்வைத்திருக்கும் குற்றச்சாட்டுக்கு மொரிஷியஸ் விளக்கம் அளித்துள்ளது. இது தொடர்பாக மொரிஷியஸின் நிதி சேவை ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஹிண்டன்பர்க் குறிப்பிடப்பட்டிருக்கும் IPE plus pound மற்றும் IPE plus pound 1 ஆகிய இரண்டும் நிதி சேவை ஆணையத்தின் உரிமம் பெற்றவை அல்ல. தவிர அவை மொரிஷியஸை தலைமையிடமாக கொண்டவையும் அல்ல. சர்வதேச தொழில் செயல்பாடுகள் சார்ந்து மொரிஷியஸ் தெளிவான விதிமுறைகளை கொண்டிருக்கிறது. அந்த விதிகளுக்கு உட்பட்டே இங்கு வெளிநாட்டு நிறுவனங்கள் செயல்பட முடியும். போலி நிறுவனங்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. எனவே மொரிஷியஸை வரி சொர்க்கம் என்று அழைக்க முடியாது என்று மொரிஷியஸின் நிதி சேவை ஆணையம் பதிலடி கொடுத்துள்ளது.